இது பார்த்தீங்கன்னா சாமிக்கு தீர்த்தம் வைக்கிற பஞ்சபாத்திரம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன் வந்து செம்புங்க, இது பித்தளை. நான் இதில் வந்து சுவாமிக்கு எப்போவுமே தீர்த்தம் வைப்பேன். அபிஷேகம் பண்ணும்போது சாமிக்கு கொஞ்சம் தீர்த்தம் கொடுப்பேன். பாருங்கள், இது என்ன கலரில் ஆயிட்டுது. 2-3 நாளாகவே எனக்கு டவுட்டு. நான் உள்ளே வச்சுருந்தேன், அதை தான் நான் எடுத்திருக்கேன். என்கிட்ட இருந்த பித்தளை ஸ்பூன் வந்து எங்கேயோ போயிடுச்சு. பாருங்கள், இந்த செம்போட நிலமைய சில்வர் ஸ்பூனில் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. அதனால் என்ன ஆச்சு, இந்த தீர்த்தமும் இப்படி ஆயிடுச்சு. ஒரு சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் வைக்கிறோம் இல்லை தீர்த்தம் வைக்கிறோன்னும் போது அந்த பாத்திரம் வந்து எவ்வளோ கவனமாக நம்ம வந்து பார்த்து வாங்கணும்னு. அதே தாங்க இதுவும் வந்து பித்தளை தட்டு, இது செம்பு தட்டு. அதோட நிலமைய பாருங்கள், வெறும் பாலிஷ் தான் பண்ணியிருக்காங்க சில்வரில். இந்த மாதிரி பகவானுக்கு வைக்கிறதுல கூட இந்த மாதிரி அவங்க ஏமாத்தினா எப்படி. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் செம்பு. இது எப்படி இருக்குது பாருங்கள். அதே போல் பித்தளை. இந்த பித்தளை வந்து பஞ்சபாத்திரம் நல்லா இருக்குங்க. அதில் நான் போட்ட இந்த செம்பு ஸ்பூன் தாங்க இந்த நிலைமைக்கு காரணம். இது எல்லாமே பண்ணுறாங்க இல்லைங்களா, இது வந்து அவங்களுக்கு ஒரு தோஷத்தை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கவனமாக பூஜை பாத்திரம் நம்ம வைக்கலைன்னா நமக்கும் அதோட பங்கு இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்பூன் அந்த மாதிரி தட்டுங்க அந்த மாதிரி வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி சில்வர் ஸ்பூனாக அது மாறிடும். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க.